SAV அணியினருக்கு டூ ஆர் டை. புள்ளி எடுக்கும் கட்டாயத்தில் ஜெர்சி நம்பர் 4. வெற்றி புள்ளி எடுப்பாரா இல்ல வெற்றி புள்ளி கொடுப்பாரா பார்ப்போம். Third raid, do or die. Jersey number 6, Elampuyal. மூன்று வெற்றி புள்ளிகள். SAV வெற்றி வாய்ப்பை எடுக்கவில்லை.
Elampuyal 1 point.
Do or die, Elampuyal, jersey number 6, 06, Elampuyal. இந்த ரைடில் பிடிபட்டால் சூப்பர் டேக்கல் முறையில் இரண்டு வெற்றி புள்ளிகள் கிடைக்கும் SAV அணியினர்.
அருமையான விளையாட்டு.
அணியினருக்கு do or die, third raid, jersey number 4.
Third raid.
Third raid, do or die.
2 point SAV.
Third raid, do or die.
SAV Kalathumadam. அருமையான விளையாட்டு.
ஏய், போனஸ் SAV.
உற்சாகமாக விளையாடும் அணியே வெற்றி பெறும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. அருமையான கேட்ச். 1 பாயிண்ட் காலத்து, மாற்று கருத்து
Do or die, third raid.
இனிமே அவங்களுக்கு தான் தேர்ட் ரைடு வரும்.
Third raid.
அவங்களுக்கு தான் தேர்ட் ரைடு. பிடிச்சிட்டு அடிக்கலாம், பொறுமையா.
நீ அம்பையர்ட்ட சொல்லு, அம்பையர்ட்ட சொல்லு.
Good third raid.
Do or die. Elampuyal அணியினருக்கு do or die.
வாடா, அவ்வளவுதான், super.
1 point.
Third raid, third raid, கவனமா இல்ல.
Elampuyal.
SAV அணியினருக்கு do or die, third raid. மாட்டிக்கொண்டார்.
விருந்த ஆடு.
மீண்டும் காலத்துமடம்.
Third raid, do or die.
Suresh அண்ணன், அன்பழகன் சுரேஷ் அவர்கள் எங்கிருந்தாலும்.
அருமை, அருமையான.
ஆகா, சூப்பர் டேக்கிள்.
2-5.
அருமையான விளையாட்டு SAV.
அணியினருக்கு do or die, third raid.
Third raid SAV.
இருந்தா காலை எடுத்துல ஆடணும். கால் தூக்கணும் சும்மா இரு. கீர்த்தி.
மீண்டும் காலத்துமடம் இளம்புயல்.
Do or die, third raid. கடைசி 5 நிமிட ஆட்டம். Do or die.
கடைசி 5 நிமிட ஆட்டம் உள்ளது. இதில் 2 புள்ளிகளை வித்தியாசம் உள்ளது என்பதனை நினைவில் கொள்ளவும்.
ஏய், சூப்பர். ரெண்டு வெளியே, ரெண்டு வெளியே, ரெண்டு பேரும் வெளியே, ரெண்டு பேரும் வெளியே. போனஸ் கொடுத்துக்கோ, போனஸ் கொடுத்துக்கோ. இல்ல, பொறு, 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 போனஸ் போட மாட்டேன். அடைச்சு அடைச்சு.
அம்பேரின் முடிவே இறுதியானது. 2 புள்ளிகள்.
Do or die, third raid.
Lobby, lobby.
Lobby.
Elampuyal.
முயற்சித்தால் 3 புள்ளிகளையும் சரி செய்யலாம். SAV bonus 1 point. Club சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி, நன்றி.
நோ.
அருமையான விளையாட்டு SAV. 1 point SAV.
Time out, time out.
Third raid.
Raider out.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
Cool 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 cool.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள்.
இரண்டு அணியினரும் சரியான நிலையில் உள்ளார்கள்.
பல்கு போட்டு பல்க். பதறாம போட்டாலே போனஸ்.